2024 மே 8ஆம் தேதிக்கான இரவு வானிலை அறிக்கை. இன்று அதிகாலை முதலே காற்றின் குவிதல் மற்றும் வெப்பத்தின் காரணமாக கோடை மழையானது அதிகாலை வரையுமே டெல்டா மாவட்டங்கள் வரையுமே வந்து வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என கோடியக்கரை முனை வரையுமே வந்து வேதாரண்யம் கோடியக்கரை முனையில் வந்து அதிகாலை மழை 11:30 மணி அளவில் செயலிழந்தது. அதற்கு பிறகு வெயிலானது தொடங்கியிருந்த நிலையில் தற்பொழுது இன்றைக்கான இடிமழை பொழிவு தொடங்கி இருக்கக்கூடிய இடங்கள், வரும் மணி நேரங்களில் எங்கெல்லாம் மழை பெய்ய இருக்கின்றது, அதே போன்று மே 12, 13, 14ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு சுழற்சியினால் மழைப்பொழிவு எங்கே என்பதன் ஒரு முழுமையான அறிக்கையாக பார்ப்போம். முதலில் தற்பொழுது மழை தொடங்கி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தேனி மாவட்டத்தின் மேற்கு பகுதி, தென்காசி மாவட்டத்தின் மேற்கு பகுதி, மதுரை மாவட்டம் திருமங்கலம் உட்பட நல்ல மழை பொழிந்து வருகின்றது. கள்ளிக்குடி, திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி நத்தத்திற்கு இன்னும் சற்று நேரத்தில் வந்தடையும். அதற்கு மேற்கே உள்ள திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்திற்கு மேற்கே உள்ள இடங்கள் நல்ல மழை பொழிந்து வருது. அதே போன்று மதுரை மாவட்டத்தின் தென்மேற்கு பகுதி, அதாவது திருமங்கலம் இந்த இடைப்பட்ட பகுதியில் கூடுதல் பரப்பில் நல்ல மழை பொழிந்து வருது. அது ஒரு மணி நேரங்களில் கிழக்கு நோக்கி நகர்ந்து மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் இந்த இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை கொடுக்கலாம். அதே போன்று கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மாவட்டம் இந்த 4 மாவட்டங்களுக்கு வரும் மணி நேரங்களில், அதாவது ஒரு 10 மணிக்குள் இந்த மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தொடங்கி மேற்கே தொடங்கி கிழக்கே நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுது. வெப்ப நீராவி காற்று வந்து கொண்டே இருக்கும் சமயத்தில் கடல் காற்று, குளிர்காற்றானது கிழக்கு கடற்கரை ஓரத்திலிருந்து உள்நுழைந்து உள் மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பயணிக்கிறது. அதன் காரணமாக கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழை கொடுக்கும். இன்று ஒதுக்கக்கூடிய இடங்களுக்கு நாளை இன்னும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். 8ஆம் தேதியை விட 9ஆம் தேதி, 9ஆம் தேதியை விட 10ஆம் தேதி என அடுத்தடுத்த நாட்களில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நல்ல மழை கொடுக்கும். அதே போன்று தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, தென்காசி, மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் இந்த பகுதிகளுக்கு சதுரகிரி மலைப்பகுதி உட்பட கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை, பொள்ளாச்சி, போடிநாயக்கனூர்லாம் மாலையே ஒரு மழை பெய்திருக்கும். மீண்டும் ஒரு அடுத்தபடியான ஒரு மழை ஒன்று வரும் கண்டிப்பாக. போடிநாயக்கனூர், வால்பாறை, பொள்ளாச்சி, கொடைக்கானல் மலைப்பகுதி, பழனி சுற்றுவட்டார பகுதி இந்த பகுதிகளெலாம் நல்ல மழை இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கின்றது. தொடங்கியிருக்க இடமெல்லாம் தீவிரமடையும். தொடங்கியிருக்கக்கூடிய இடத்தில் தற்பொழுது தீவிரமடைந்து அடுத்தடுத்த இடங்களுக்கு நகரக்கூடும். அதே போன்று இன்று ஒரு நாள் உள் மாவட்டங்கள், அதாவது திருச்சி மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, சேலம் மாவட்டம், கரூர், நாமக்கல் மாவட்டங்களுக்கு இன்று ஒரு நாள் ஒதுக்கலாம். இருந்தாலும் ஆங்காங்கே கொடுக்கும் மழை கண்டிப்பாக ஆங்காங்கே இருக்கும். அதிகப்படியான வெப்பம் இருந்த காரணத்தினால ஆங்காங்கே கடந்த 2 நாட்களாக மழை பெய்யாத காரணத்தினால ஆங்காங்கே மட்டும் இன்று ஈரோடு, கரூர், நாமக்கல்லில் இருக்கும். இருந்த போதிலும் இந்த கரூர், நாமக்கல் மாவட்டங்களுக்கு ஈரோடு மாவட்டத்திலிருந்து, திருப்பூர் மாவட்டத்திலிருந்து விடுபடக்கூடிய காற்றினோடு மழை இருக்கும் ஆங்காங்கே. ஆனால் இன்றைய விட நாளை கூடுதல் பரப்பில் பரவலான மழை இருக்கும். கரூர், நாமக்கல்ல நாளை வந்துடும் மழை. அதே போன்று திருச்சி மாவட்டம் முசிறி, மணப்பாறை இந்த பகுதிகளுக்கு ஒதுக்கும். இன்று கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்காது. இருந்தாலும் கடலோர மாவட்டங்களுக்குமே இன்றைக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எப்பொழுது என்று பார்த்தோம் என்றால் அதிகாலை 4 மணியிலிருந்து காலை ஒரு 8-9 மணி வரையுமே கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு என்பது வாய்ப்புகள் இருக்குது. அது கிழக்கு காற்றின் வேகம் குறைவாக வரும் காரணத்தினால, மேற்கு காற்றின் வேகம் அதிகரிக்கும் காரணத்தினால அதிகாலையில் டெல்டா மாவட்டங்கள், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, தொண்டி, மணமேல்குடி, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, அதே போன்று தகட்டூர், கோடியக்கரை முனை, நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த பகுதி கடலோர மாவட்டங்களுக்கு அதிகப்படியான மழை இல்லை, மிதமான மழையான தூறல் மழை, சாரல் மழைக்கு அதிகாலை நேரத்தில் அதிக இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புகள் என்பது இருக்கின்றது. ஆக மே 12, 13, 14, 15 தேதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு சுழற்சி இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் தென் மாவட்ட கடற்கரை ஓரத்தை ஒட்டி அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமாக தமிழகம் முழுவதுமே நல்ல மழை இருக்கும். ஒரே நேரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மிக கனமழை கூட கடலோர மாவட்டங்களில் வாய்ப்பு என்பது இருக்குது. மதியம் தொடங்கக்கூடிய மழை, மே 12ஆம் தேதி மதியம் தொடங்கக்கூடிய மழை பரவலாக ஆங்காங்கே விட்டு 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 கனமழையாக அடுத்தடுத்தபடியாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் மழைப்பொழிவு பகிர்ந்து பகிர்ந்து ஆங்காங்கே கொடுக்கும். ஆக தொடர்ந்து இணைந்திருங்கள் வானிலை அறிக்கையுடன். மீண்டும் காலை அறிக்கையில் தெளிவான அறிக்கையுடன் சந்திப்போம். நன்றி.